ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel First Choice Kavikannan. இந்த வருஷம் கணேஷா பண்டிகையை நான் வீட்டில் எப்படி பண்ணேன்றது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆஸ் யூஷுவல் எப்போவுமே ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க் இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு பண்டிகையாகட்டும் எந்த ஒரு நாளுமே காலையில் எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் மூவ் பண்ண முடியும். அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே ஒரு நாள் முன்னாடியே முடிச்சிட்டேன். மெயினாக பண்ண வேண்டியது எல்லாமே பூஜைக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த சாமானெல்லாம் எடுத்து வைக்கிறது, அது பூஜை பொருள் எல்லாமே. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைக்கு பூர்ணம் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்க எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். எப்போவுமே இந்த மாதிரி குட்டி குட்டி வேலை தான் வந்து மறுநாள் வேலை செய்யும்போது நமக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் கொடுக்கும். ஒரு அர்ஜென்ட் இல்லாமல் பொறுமையாக செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் எல்லா ப்ரிப்ரேஷன்ஸும் முடிச்சிருந்தேன். காலையில் ஏஞ்சி வந்ததுமே ஃபஸ்ட்டு பூஜை வேலை. ஏன்னா எல்லா வேலையும் ரெடியாக இருந்துச்சுல்ல. பூஜை ரூமுக்கு வந்தால் மட்டும் ஃபாஸ்ட்டாக எல்லாம் செய்ய முடியறதில்ல. கிச்சனுக்கு போனால் கொஞ்சம் அடுத்து அடுத்து அடுத்துன்னு செஞ்சிடலாம். ஆனால் பூஜைக்கு வந்தால் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக செஞ்சால் தான் அது ஒரு சமாதானமாகவும் இருக்கும். பூஜை ரூம்குள்ளே போனாலே அந்த ஒரு பயம் வந்துடும். அதனால கொஞ்சம் பொறுமையாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு சாமி ஃபோட்டோக்கு எல்லாமே பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறமா எப்போவுமே புள்ளியார் அபிஷேகம் கம்பல்சரி. வருஷத்துக்கு ஒரு வாட்டி எண்ணெய் சிக்கா வச்சு புள்ளியார் அபிஷேகம் பண்ணிப்பேன். அது புள்ளியார் பண்டிகை அன்னைக்கு கம்பல்சரி பண்ணுவேன். அதனால் அபிஷேகத்துக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். எண்ணெய் சிக்கா வச்சிட்ட பிறகு பால், தயிர், அதுக்கப்புறமா மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி இந்த மாதிரி எல்லா பொருளாலையும் அபிஷேகம் பண்ணிக்கினேன். சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுனாலே ஒரு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. அதை விட புள்ளியாரனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே நான் அதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஒரு இஷ்ட கடவுள்னு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் புள்ளியாரை வந்து அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. புள்ளியார் பண்டிகை வந்துடுச்சுன்னா அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். அவரை போய் கொண்டு போய் தண்ணியில் விட மனசே வராது. அதனாலேயே சிலர் சொல்லுவாங்க, எதனா வேண்டுதல் இருந்தால் புள்ளியாரை எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வேண்டுதல் இருக்குதோ இல்லையோ எனக்கு புள்ளியார் விட மனசே வராது. அதனால மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி புள்ளியார் விடுற மாதிரி தான் நான் எப்போவுமே இது பண்ணிப்பேன். இந்த வருஷம் மூணு புள்ளியார் ஆகிடும். அதனால இந்த வருஷம் வந்து விடணும். விடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்போவுமே கொஞ்சம் புள்ளியாரை விடணுன்னாலே ஒரு கஷ்டம். அது எங்கேருந்து வரும்னே தெரியாது. இந்த வருஷம் அதுக்காக தான் திருப்தியாக வச்சு பார்க்கலான்ற மாதிரி மூணு புள்ளியார் ஒன்றா விடுறோம்ல, அதனால ஒரு ரெண்டு நாள் புள்ளியார் வீட்டில் இருக்கட்டும்ன்றதுனால அஞ்சு நாளுமே வீட்டில் வச்சு பூஜை பண்ண போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை தான் விட போகிறேன். ஏன்னா எப்படியும் நம்ம வைக்கிறது வந்து புதன்கிழமை, மூணாவது நாள் வந்து வெள்ளிக்கிழமை ஆகிடும். ஏன் இத்தனை நாள் வச்சுருந்து எதுக்கு வெள்ளிக்கிழமை போய் புள்ளியாரை விடணுன்றதுக்காக ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வீட்டில் வச்சுக்கலான்றதுக்காக இந்த வாட்டி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வச்சுன்னு இருக்கேன். நல்லா பொறுமையாக சாமியை வந்து டெய்லி பூஜை பண்ணி திருப்தியாக அனுப்பி விடலான்ற மாதிரி தான் மைண்ட் செட் இருந்தது. அதுக்கப்புறமா புள்ளியார் அபிஷேகம் எல்லாமே பண்ணிட்ட பிறகு பூஜை பால் வச்சுட்டு நைவேத்தியம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா கிச்சன் வேலை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துன்னு இருந்தேன். நைன் டு நான் டென் தேர்ட்டி வரைக்கும் டைம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைமில் தான் வந்து இந்த வருஷம் மௌரிஷா தான் போனாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பசங்க பெருசாகிட்டாங்க. இன்னுமே நானே இல்லை, என்னோடய மைண்ட் செட் எப்போவுமே பூஜை வேலைன்னா யாருக்குமே கொடுக்க மனசு வராது. மனசுன்ட்டு இல்லை, எல்லாம் பண்ண என்ன பண்ணாலும் சாட்டிஸ்ஃபைன்றது இருக்காது.
வேறு ஏதாவது செஞ்சால் கூட சமாதானம் ஆகிடும். ஆனால் பூஜைக்கு இதெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நான் ஒண்டி இருந்து செஞ்சால் தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஆனால் இப்போது நான் அதை மாற்றிக்கணும்னு நினச்சிட்டேன். ஏன்னா போன வருஷத்துல இருந்தே போன வருஷம் மோஹித்து தான் வந்து போய் பிள்ளையார் கொண்டு வந்தாங்க. இந்த வருஷம் மௌரிஷாவை தான் அனுப்பிச்சி வச்சேன். மோஹித் வந்து நாங்கள் பழைய வீட்டில் இருந்த இடத்துல வந்து பிள்ளையார் வைக்கிறாங்க. அதனால அப்பாவும் புள்ளியும் அங்கே தான் போயிருக்காங்க. அதனால் இந்த வருஷம் மௌரிஷா தான் போய் எடுத்துன்னு வந்தாங்க. அந்த எடுத்துன்னு வரும்போதே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆழம் கரைச்சி அப்புறமா சாமியை உள்ளே வர வைக்கிற மாதிரி வர வச்சு எடுத்துன்னு வர புள்ளியாருக்குமே எண்ணெய் சீக்கா வச்சு அபிஷேகம் பண்ணிப்பேன். அந்த நம்ம அபிஷேகத்துக்கு வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு துளி தான் வைப்பேன். ஏன்னா மண் புள்ளியார் இல்லையா, சரி ஈரமாகவும் இருக்குது. எப்போவுமே ஒரு ஒரு துளி வச்சு அபிஷேகம் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அலங்காரம் பண்ணுறது தான். தொப்புளுக்கு வைக்க எப்போவுமே ஒரு வெள்ளி காயின் வந்து வச்சுருப்பேன், அதை வந்து வச்சுப்பேன். அதுக்கப்புறமா மல்லிப்பூ மாலை போட்டு சாமிக்கு என்னெல்லாம் வைக்கணுமோ அதெல்லாம் வச்சு இப்படி அலங்காரம் பண்ணிக்கினேன். சாமிக்கு பிடிச்ச பழம் எல்லாமே வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா முக்கியமாக பொரிக்கடலைன்றது ரொம்ப பிடிக்கும் இல்லை, அதனால ஒரு தட்டில் பொரிக்கடலை, அவல், அதுக்கப்புறமா மேலே வெல்லம் கொஞ்சம் வச்சு அதை நெய்வேத்தியத்துக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு சொம்பில் தண்ணி, அரிசியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய் விட்டு மஞ்சள் போட்டு அக்ஷதியை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா எள்ளு உருண்டை, கலக்கா உருண்டை ரெடி பண்ணேன். பாலும் தெளி தேனும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நைவேத்தியத்துக்கு பால் வச்சேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தேன் வச்சுருக்கேன். முக்கியமாக தேன் வைக்கிறது. அதுக்கப்புறமா பருப்பு போட்டு செய்கிற அப்படின்னா வெல்லம் போட்டு செய்கிற பிரசாதம் எல்லாமே சாமிக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால கொழுக்கட்டையெல்லாம் செய்ய போகிறோம். அதுக்கப்புறமா சுண்டலும் பிடிக்கும்ன்றதுனால சுண்டல் செய்ய போகிறோம். இதெல்லாம் இலை போடும்போது போட்டுக்கலாம். அதனால கிச்சன் வேல்யூ அப்படி அப்படியே சைட் பை சைடு நடந்துன்னு இருக்குது. இப்போ சாமிக்கு பிடிச்ச தேன், எள்ளுருண்டை, கலக்கா உருண்டை இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஞாபகம் வந்துச்சு, எவ்வளோ பெரிய புள்ளியார் வச்சாலும் குட்டியாக ஒரு புள்ளியார் மஞ்சளில் வைக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதனால டக்குன்ட்டு புள்ளியார் பிடிச்சி அருகம்புல் வச்சு சாமிக்கிட்ட வந்து இப்படி குட்டியாக வெத்தலையில் புள்ளியார் வச்சுக்கினேன். பூஜை ரூம் எல்லாமே வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். வெறும் காமாட்சி அம்மா விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு இதெல்லாமே ரெடி பண்ணேன். அதுக்கப்புறமா பூஜை பண்ணும்போது மீதி இருக்கிற விளக்கு எல்லாமே ஏற்றிக்கலான்றதுக்காக வெறும் ஒரு விளக்கு தான் வந்து ஏற்றிருந்தேன். சாமி முன்னாடியும் அவ்வளோதான், நல்லா விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்தது இலை போட்டு பூஜை பண்ணணும், அவ்வளோதான். ஹஸ்பண்டும் மோஹித் நான் சொன்ன மாதிரி அந்த கோயில்கிட்ட தான் இருக்கிறாங்க. அங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து அங்கே பூஜை பண்ணிட்டு ஒன் ஒரு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. வந்ததுமே இங்கே ஒரு ஒன்றரை மணி, ப புதன்கிழமைன்றதால பன்னெண்டு ஒன்றரை இல்லையா, அதனால் ஒன்றரை மணிக்கு மேலே தான் வந்து பூஜை பண்ணேன். மௌரிஷா கூடவே தான் இருந்தாங்க. அவங்க ஹாஸ்டல்லேருந்து வந்தது அவ்வளோ ஒரு குஷியாக இருந்துச்சு. ஒரே நாள் தான் லீவு, நான் வரலன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா முதல் முதல் அது ஏதோ பசங்க இல்லாமல் பண்டிகை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால பரவாயில்ல, ஒரு நாள்னாலும் பரவாயில்ல வந்து போன்னு சொல்லி வர வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அவங்க தான் வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி லஞ்ச் மெனுன்னு பார்த்தீங்கன்னா சுண்டல் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமா எப்போவுமே எங்கள் வீட்டு பழக்கம் பார்த்திங்கன்னா லெமன் ரைஸு, சுண்டல், அதுக்கப்புறமா கொழுக்கட்டை, மசால் வடை செய்வோம். இன்றைக்கி பிதிக் பருப்பை க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன்ல, அந்த பிதிக் பருப்பு போட்டு குழம்பு வச்சு ரசம் வச்சுருந்தேன். பொரியல் எதுவும் செய்யலை, ஏன்னா சுண்டல் வடை எல்லாமே இருக்குல்ல. கொழுக்கட்டை சாப்பிட்டாங்கன்னா இதெல்லாம் யாரும் சாப்பிட போகிறதில்ல. அதனால இன்றைக்கி பொரியல் எதுவும் செய்யாமல் இதோட முடிச்சிட்டேன். இங்கே கொழுக்கட்டை செய்கிறது எல்லாமே ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி தான். என் ஹஸ்பண்ட் வர்றதுக்கு தான் வெயிட் பண்ணிருந்தோம். அதுக்குள்ளே தேங்காய் உரித்து வச்சு அது எல்லாமே ரெடி பண்ணின்னு இருந்தோம். நேற்று ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா டிவியில் ஃபுல்லு பிள்ளையார் சாங்ஸ் தான் போயிட்டு இருந்துச்சு. அது வந்து அம்மா போதும்மான்னு மோகித் ஒரே கிண்டல் அடிச்சுன்னு இருந்தா. அது என்னன்னு தெரியல, பிள்ளையாரனாலே அவ்வளோ ஒரு இது. ஏன் அதே மாதிரி எந்த ரோட்டில் பிள்ளையார் வச்சுருந்தாலும் அங்கே போய் பார்த்துட்டு வருவேன். ஏன்னா அதுவும் ஒரு அழகாக இருக்கும் பார்க்க. நான் லட்சத்தை எடுத்துன்னு போய் போட்டு கையெடுத்து கும்பிட்டு வர்றது அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பிள்ளையார் எப்படியெல்லாம் இருக்கிறாருன்றதை பார்க்கறதுல அவ்வளோ பிடிக்கும். அதனால அது நாம் அந்த ரோடுக்கெல்லாம் போயிருக்கவே மாட்டோம். இருந்தாலும் இந்த பிள்ளையார் பார்க்குறதுக்காகவே இந்த வாட்டி ஏரியாவில் எங்கெல்லாம் வச்சுருக்காங்களோ அங்கெல்லாம் போய் சாமி கும்பிட்டுன்னு வந்தோம். ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. வந்த பிறகு பார்த்திங்கன்னா இலை போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எல்லா விளக்கும் ஏற்றி இலை போட்டேன். அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்ததுமே தேங்காய் உடைச்சி கற்பூரம் தீபாரத்தனை காட்டின்னு இருக்காங்க. எந்த ஒரு பூஜைனாலும் அவர் ஃபஸ்ட்டு கற்பூரம் தீபாரத்தனை காட்டிட்டா தான் நமக்கு ஒரு சமாதானம். இவ்வளோ வேலை செஞ்சுருப்போம், ஆனால் அந்த தேங்காய் உடைக்கிறத மட்டும் அவங்க உடைச்சாதான் எனக்கு ஒரு சமாதானமாக இருக்கும். என்னதான் மீதி பூஜை எல்லாமே வந்து நான் பண்ணாதான் ஒரு சாட்டிஸ்ஃபை ஆன்ற மாதிரி தான் இருக்கும். நிஜமாக சொல்கிறேன், எனக்கு பூஜை வேலையில் மட்டும் அந்த மாதிரி பண்ணட்டும், நம்ம சமையல் செஞ்சுக்கலாம், பசங்க பண்ணட்டும்ன்ற ஒரு மைண்ட் செட் இன்னுமே வரமாட்டேங்குது. எல் எந்த பூஜையாக இருந்தாலும் அது ச நானே உக்காந்து சமாதானமாக பண்ணாதான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. அப்படி எதனா பசங்க பண்ணிட்டா கூட எனக்கு ஏதோ அரைகுறியாக நான் ஏதோ பண்ணாத மாதிரி, எனக்கு ஏதோ பிளெஸ்ஸிங்ஸே கிடைக்காத மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது யாருக்கெல்லாம் அப்படி இருக்குதுன்றதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் அதை நிறைய வாட்டி ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு பூஜையை வந்து மௌரி நீ பண்ணு மௌரி நான் வரேன்னு சொல்லி எதனா பண்ணாங்கன்னா அது அவங்க எல்லாத்தையுமே நம்ம என்ன சொல்லியிருப்போமோ அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் கடைசியில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தோன்னா நமக்கு அந்த சாட்டிஸ்ஃபைன்றதே இருக்காது. நான் ஏதோ எதுவுமே பண்ணல, ஏதோ எனக்கும் சாமிக்கு சம்மந்தமே இல்லை, அந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சுத்தமாக அந்த சாட்டிஸ்ஃபையே இருக்காது. அதனால பூஜை வேலை மட்டும் எப்படி ஆனாலும் நான் ஏன் நாம் செய்கிற மாதிரி இது பார்த்துப்பேன். அது பழக்கம் ஆயிடுச்சு. அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எப்போவுமே அதே சுச்சுவேஷன் இருக்காதுல்ல. அதனால அந்த ஒரு மைண்ட் செட்டை விடணும்னு யோசிக்கிறேன். ஆனால் இது வரைக்குமே விட முடியல. சாமி எல்லாமே கும்பிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டுட்டோம். சாயங்காலமாக பார்த்திங்கன்னா காலையில் இவங்க போயிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கே நாம் போகலாம், சாயங்காலம் பூஜைக்காவது போகலான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா துளசி செடிக்கிட்ட வாசப்படிக்கிட்ட எல்லாமே விளக்கேற்றி சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் காட்டிட்டேன். உள்ளவும் பார்த்திங்கன்னா பிள்ளையார்கிட்ட மறுபடியும் விளக்கேற்றி வச்சுட்டு சாயங்காலம் நெய்வேத்தியத்துக்கு நட்ஸ் தான் வச்சுருந்தேன். நட்ஸ் வச்சுட்டு தூபதி பாரதி காட்டி அதுக்கப்புறமா விநாயகர் அகவல் கேட்டு அர்ச்சனை பண்ணியிருந்தேன். அர்ச்சனை பார்த்திங்கன்னா வில்வ இலையால் தான் அர்ச்சனை பண்ணேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு கிளம்பிட்டோம். வீட்டில் இந்த மாதிரி பூஜை பண்ணுறது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். அதுலேயும் புள்ளியாரன்னா இன்னும் ஸ்பெஷல். எல்லாம் பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கோவில்கிட்ட கிளம்பிட்டோம். அங்கே வந்து சாயங்காலம் ஆரத்தி ஆறு மணிக்கு இருந்தது. ஆனால் வீட்லேயே பண்ணின்னு இருக்கவே லேட் ஆகிடுச்சு. சரியா பூஜை பார்க்கலான்னாலும் போய் சாமியாவது பார்த்துட்டு வரலான்ட்டு தான் கிளம்பியிருந்தோம். போய் அங்கே சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்தோம். அவ்வளோ நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி புள்ளியாரை பார்த்திங்கன்னா பார்த்துனே இருக்கலாம், அந்த அளவுக்கு கலையாக அப்படியே ராஜ இதோட என்ன சொல்லுவாங்க, அந்த ராஜ நடன்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ராஜ நாட்டம் புள்ளியார் இருந்தார். பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தார். கொஞ்ச நேரம் அந்த இடத்த விட்டு வரவே மனசு இல்லை. அந்த மாலையும் அந்த புள்ளியாரையும் இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாம் போலியே இருந்துச்சு. அழகாக இருந்தார். அங்கேயும் போயிட்டு சாமி எல்லாமே கும்பிட்டு அதுக்கப்புறமா நைட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு அங்கேயே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறமா ஒரு எட்டு மணி எட்டு எட்டரை மணிக்கு தான் வந்து வீட்டுக்கே வந்தோம். அங்கேயே பிரசாதமாக லெமன் ரைஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்களா, அதுனே சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்தோம். நேற்று டே ஃபுல்லாகவே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்போடு இருந்துச்சு. அதுலேயும் நமக்கு பிடிச்சவங்க யாராவது வீட்டுக்கு வந்தால் எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குமோ அதே எக்ஸைட்மெண்ட்டோடு நேற்று இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி புள்ளியாரை பிடிக்கும்ன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா என்ன மாதிரி யாருக்கெல்லாம் புள்ளியார் பிடிக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கினா இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவை பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.